அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மிடம் எத்தனையோ செல்வங்கள் இருக்கலாம். கல்வி, பொருளாதாரம், பட்டப்படிப்பு, பதவி, இவை அனைத்தையும் விட மிக பெரும் செல்வமாக நாம் கருதுவது நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வு. நிழலுடைய அருமை வெயிலில்தான் தெரியும் என்பார்கள். அதுபோல் நோயாளிகளிடம் கேட்டால்தான் நோயற்ற வாழ்வின் அருமை பெருமை புரியும். பல கோடிகளுக்கு அதிபதிகளாக இருந்தும் தங்களால் பிடித்த உணவை சாப்பிட முடியாத, அனுபவிக்க முடியாத எத்தனையோ நபர்கள் மனம் வெம்பி அது பற்றி விவரிப்பார்கள். விரும்பியதை உண்டு மகிழ முடியாது என்பது மட்டுமல்ல, நோயினால் விரும்பிய செயல்களை ஆற்றவும் இயலாமல் போகலாம். எத்தனையோ நபர்கள் மனதால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். மனநோயால் பல பிரச்சனைகளை மனதுக்குள்ளாகவே வைத்து வைத்து பெரும் மனநோயாளிகளாகவே ஆகியிருப்பார்கள். இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுகிற பொழுது அதனுடைய தீர்வு என்ன என்பதை நாம் ஆய்வு செய்தால் கண்டிப்பாக ஆரோக்கியத்திற்கு, மன அமைதிக்கு, நிம்மதியான வாழ்விற்கு குர்ஆனை புரட்டி பார்க்குகிற பொழுது அல்லாஹ் அதில் நம்மிடம் பேசுகிறான். அந்த பேச்சின் மூலமாக நமக்கு பல தீர்வுகளை அல்லாஹ் கொடுப்பான். அதில் குறிப்பாக நோய் ஏற்பட்டால் அது தீராத நோயாக இருக்கலாம், முடிவில்லாத நோய்களாக இருக்கலாம், அல்லது சில சில நேரங்களில் வந்து போய் கொண்டிருக்கிற காய்ச்சல், சளி தலைவலி போன்ற நோயாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் குர்ஆனின் மூலமாகத்தான் நமக்கு சிகிச்சை கண்டிப்பாக இருக்கிறது என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த குர்ஆனில் உங்களுக்கு ஷிஃபா இருக்கிறது என்றும் அல்லாஹ் கூறுகிறான். மேலும் ஒரு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார்கள். இன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், என்னுடைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் உன்னிடத்திலே நான் முறையிடுகிறேன் என்று ஒரு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவார்கள். நமக்கு ஏற்படுகிற மன கஷ்டங்களாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம். அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே இந்த ஆயத்தை அதிகதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்கிற பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இன்னல்கள், துன்பமும் அனைத்தும் விலகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் என்ற ஆயத்தை அதிகதிகமாக ஓத வேண்டும். இந்த ஆயத் சூரா அன்பியாவில் 83வது ஆயத்தில் வந்துள்ளது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோயில்லாத ஆரோக்கியமான சிறப்பான ஒரு வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் நம் குழந்தைகளுக்கும் அல்லாஹ் தரட்டும்.